அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is wealth, health is wealth. இது ஒரு பரிணாம அறிவியல் மருத்துவம். ஜீரண நீரை நிறுத்த தெரியாதவன் எவனோ அவன் மரணத்திற்கு செல்வான். ஜீரண நீரை நிறுத்த தெரிந்தவன் அவன் இயற்கையாகவே சமாதிக்கு செல்வான். ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. Vitality does not depend directly and primarily upon food. Vitality does not depend directly and primarily upon food, but rather from the fact of but rather from the fact of how far and how much how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin. Man does not die due to fasting. Man does not die due to fasting. During fasting, the poisons in the body, during fasting, the poisons in the body, starch, old medicine, starch, fat, et cetera, get deposited in the alimentary canal. This poison slowly builds up and kill him. According to the Doctor Arnold Ehret theory, a pure body, according to the states, according to the states of mucusless diet healing system and rational fasting, the pure body in vital condition, the body assimilates the nitrogen from air. The body assimilation assimilates the nitrogen from air to make protein development. So fasting does not affect the vital part of the body. இதுதான் அடிப்படை. இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக ஒரு ஒரு பேரறிஞன் கண்டுபிடித்து கொடுத்தான். அவன் பேர் தான் அர்னால்ட் எஹ்ரெட்னு பேர். ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் புகழ் வாய்ந்தவர். Born in Germany, settled in America, eighteen sixty six and nineteen twenty two. இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து வாழ்ந்து புகழ் படைத்தார். அவர் தான் வந்து புகழ் படைத்தவர். தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. ஒரு இடத்துக்கு போனோம்னா சொல்லி கொடுக்கின்ற பொழுது பொருளும் புகழும் வர வேண்டும்.
பொருள் வேண்டும். எல்லாரும் பொருள் ஈட்டுறாங்க. உலகத்தில் பொருள் ஈட்டாத சாதியே கிடையாது. மனித சாதி அனைத்தும் பொருள் ஈட்டுகிறது. திரவியம், அதாவது திரைகடம் ஓ திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறான். எப்படியாவது பொருள் ஈட்டுங்கிறான். ஆனால் இங்கே அறவழியில் பொருள் ஈட்டுகின்ற முறை. அதனால தான் விதிகள் கடுமையாக இருக்குது. ஒரு மருத்துவம் படிக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு கோடி செலவில்லாமல் மருத்துவம் படிக்க முடியாது. ஆனால் இங்கே நான் ஒரு குறைந்த கட்டணத்தில் மிகப்பெரிய மருத்துவத்தை நான் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். அறவழியில் பொருள் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. எனக்கு பணம் என்பது ரொம்ப குறைந்த தேவைதான். ஆகினால வந்து ஒரு கோடி ரூபாய் செலவு செய்து ஆரோக்கியம் தராத அந்த மருத்துவத்தை படிப்பதை காட்டிலும் நான் சொல்லுகின்ற குறைந்த கட்டணம், அதில் நூறில் ஒரு பங்கு, ஒரு கோடின்னு வச்சுட்டா கூட நூறில் நூறில் இரண்டு பங்கு கட்டணத்துக்கு, நூறில் இரண்டு பங்கு கட்டணம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அலோபதிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஒரு கோடி இல்லாமல் செய்ய முடியாது. அமெரிக்காலாம் போனீங்கன்னா அஞ்சு கோடி வேணும். பெரிய பெரிய பணக்காரர்கள் மட்டும்தான் அலோபதி படிக்க முடியும். ஏழைகள் கூட இங்கே வந்து அரசாங்கம் வந்து ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் உதவி செய்கிறது. அது அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகணும். ஆனாலும் கூட அந்த ஆங்கில மருத்துவம் படித்தாலும் சரியே, அது வேறு இந்தியா நாடுகளில் எந்த மருத்துவம் படித்தாலும் சரியே, பரிணாம அறிவியல் உள்ளபடி புரிந்து கொள்ள வேண்டும். தனக்குத்தானே உடம்பு குணமாக்கிக் கொள்கின்ற கொள்கையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடம்பு அது சொந்த மருத்துவராக இருக்கிறது, உடம்பு அது சொந்த டாக்டராக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு அதை தடுக்காமல் இருந்தால் போதுமானதாக. மருத்துவம் தேவையில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மருத்துவம்? பிறர் வந்து தனக்கு செய்கின்ற மருத்துவம் தேவையில்லை. அப்படி என்றால் மருத்துவமே தேவையில்லை என்று சொன்னால் வெளிக்காயங்களுக்கு மட்டும்தான் பிறருடைய உதவி தேவை. ஃபர்ஸ்ட் எய்டு அவ்வளவுதான். அது பேர் கேஷுவாலிட்டிம்பாங்க. சில காரணங்களுக்காக இந்த குற்றங்கள் ஏற்பட்டது. வெளிக்காரணங்களால் வெளிக்காரணங்களால் ஏற்பட்ட குற்றங்களுக்கு தான் மட்டும்தான், அந்த காரணங்களுக்கு மட்டும்தான், அந்த கேஷுவாலிட்டிக்கு மட்டும்தான் தற்காலிக தீர்வே தவிர உடல் உள் பிரச்சனை, பசி பிரச்சனை இருக்கிறது, வாதம் என்கிற கொடிய நோய் இருக்கிறது, பித்தம் என்கிற கொடிய நோய் இருக்கிறது, சளி என்கிற கொடிய நோய் இருக்கிறது. சளிதான் உலகத்தை கொலை செய்கிறது. அதே வெளியே இருந்தும் சளி வரும், உள்ளே இருந்து சளி வரும். வெளியே இருந்தும் சளி பிடிக்க வச்சு ஆளை கொலை செய்யும். அதை விட உள்ளே இருந்து சளி பிடித்து ஆளை கொலை செய்யும். உள்ளே இருந்து பிரச்சனை ஏற்பட்டுதான் எல்லா மருத்துவர்களும் சளியினால் தான் இறந்து போகிறார்கள். அந்த சளி ஏற்பட்டு, கொழுப்பு ஏற்பட்டு, மாவுச்சத்து ஏற்பட்டு மாவுச்சத்து ஏற்பட்டு சளி ஏற்பட்டு, கொழுப்பு ஏற்பட்டு அத்தனை மருத்துவர்களும் அழுகி போய் செத்து போய்விடுகிறார்கள். அது எத்துறை மருத்துவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் யோகிகள் மட்டும் சாவை பற்றி சொல்லாமல் இயற்கை மரணமான சமாதியை பற்றி சொல்கிறான். அதை நோக்கித்தான் இயற்கை நகர்கிறது. ஆக மரணம் என்பது மனிதனுக்கு கிடையாது, அது வாழ்ந்து கொண்டே இருக்கிறது.
யோகியின் மரணம் என்பது அது உடலை விருப்பத்தின்படி அந்த உயிர் ஃபோட்டானை பிரித்துக் கொள்கிறது. அந்த உயிர் ஃபோட்டானுக்கு இடமே தேவையில்லை, அது விண்வெளி எங்கும் பரவி நிற்கிறது. ஃபோட்டான், அந்த ஃபோட்டான் என்பது பிரபஞ்சம் எங்கும் பரவி இருக்கிறது. விண்வெளி எங்கும் ஃபோட்டான், ஒரு ஃபோட்டான் விண்வெளி எங்கும் பறந்திருக்கும். ஒரே ஒரு ஃபோட்டான் விண்வெளி எங்கும் பறந்திருக்கும். அதுதான் உயிராற்றல்னு பேர். அது உள்ளே வருகின்ற பொழுது செய்தியோடு வருகிறது, வெளியே போகின்ற பொழுது நல்ல செய்தியோடு போகிறது. உள்ளே வருகின்ற பொழுது வெற்றிடமாக உள்ளே வருகிறது, வெளியே போகின்ற பொழுது வெற்றிடமாக வெளியே போக வேண்டும். அந்த ஃபோட்டானும் இந்த ஃபோட்டானுக்குள்ளும் தகவல் இருக்கிறது, அந்த தகவல் இல்லாமலும் இருக்கிறது. ஆக நாம் தான் தேவையற்ற கற்பனைகளை வைத்துக்கொண்டு அந்த ஃபோட்டானுக்குள் தகவலை சேர்த்து ஐயோ விட்டு விட்டு போகிறோமே. ஆக அனைத்தையும் விட வேண்டுங்கிறதான். ஆக அறவழியில் பொருளீட்டி அறவழியில் செலவு செய்து அறவழியில் கொடுத்து விட்டு கடைசியில் இடுப்பில் அணா கயிறு இல்லாத அளவுக்கு நாம் பிரிந்து செல்ல வேண்டும். அதுதான் இங்கே அடிப்படை. இதுதான் இயற்கை விரும்புகிறது. நாகரிகத்தை நாம் முன்னேறி இருக்கிறோம். பல மொழிகள் படிக்கிறோம். ஆங்கிலம் படிக்கிறோம், சமஸ்கிருதம் படிக்கிறோம், தமிழ் படிக்கிறோம், ஹிந்தி படிக்கிறோம், குஜராத்தி படிக்கிறோம், மார்வாரி படிக்கிறோம், ஜெர்மன் படிக்கிறோம், ரஷ்யன் லாங்குவேஜ் படிக்கிறோம். இப்படி ஏராளமான மொழி நம்ம படிக்கிறோம். ஆனால் எந்த மொழியிலும் ஆரோக்கியம் என்பது இல்லவே இல்லை. அது சுத்தத்தில் மட்டும்தான் தெரிய இருக்கிறது. அதை இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்ட பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய திருக்குறள் இருக்கிறது, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய திருமந்திரத்தில் இருக்கிறது, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய பதஞ்சலியில் இருக்கிறது, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய அகத்தியத்தில் இருக்கிறது, பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய தொல்காப்பியத்தில் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் செய்துதான் மயன் என்கிற மிகப்பெரிய சிற்ப சா சிற்ப வல்லுநன் ஏறத்தாழ பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த சிற்பக்கலையிலே ஆரோக்கியத்தை வைத்து விட்டான். மனிதனை கடவுளாக பார்த்தான் மயன். அதனால தான் அனைத்து கடவுள் உருவங்களும் மனிதனாக படைக்கப்பட்டன. அதன் இடுப்பு சிறுத்தும் மார்பு விரிந்திருக்கும். ஆக இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்து இயற்கை சக்தியில் வாழுகின்ற மனிதனாக அவன் பார்த்தான். உண்டி பெருத்து வயிறு பெருத்து வீங்கி போய் அழுகி போகின்ற மனிதனாக இல்லாமல் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கின்ற ஒரு தத்துவமாக வாஸ்து சாஸ்திரம் என்கிற கட்டட சாஸ்திரத்தையும், வானியல் என்கின்ற சோதர சாஸ்திரத்தையும், சொல்லியல் என்று சொல்லக்கூடிய மந்திர சாஸ்திரத்தையும் சுருக்கமாக வைத்து சிற்பக்கலையில் காட்டிவிட்டு சென்றான் அந்த மயன். அவன் படைத்த அந்த மருத்துவம் தான் இது. அந்த மருத்துவத்தை நாம் புரிந்து கொண்டு, பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டு மனிதன் எங்கு சென்றாலும் விண்வெளி சக்தியில் வாழுகின்ற தாவரம் எப்படி அந்த சூரிய சக்தியை ஆற்றலாக மாறிவிடுகிறது, ஆற்றலாக மாற்றுகிறது, காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றுகிறது. இப்பொழுதுதான் விண்வெளியை பற்றி சொல்லுகின்ற பொழுது நைட்ரஜன் இல்லாமல் விண்வெளியில் வாழ முடியாது.
நைட்ரஜன் நரமண்டலத்துக்கு தேவைங்குது. நைட்ரஜன் தான் மூளை மண்டலத்துக்கு தேவைப்படுகிறது. நைட்ரஜன் இல்லைன்னா தூக்கமே வராதுங்கிறது. இப்போ தான் சொல்கிறாங்க, நைட்ரஜன் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. ஒரு காலத்தில் ஆக்சிஜன் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறாங்க. இன்றைக்கி நைட்ரஜனும் தேவை, ஆக்சிஜனும் தேவை. ஏன்னா அந்த நைட்ரஜன் தான் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. இந்த நைட்ரஜன் தான் புரோட்டீனாக மாறுகிறது. இந்த நைட்ரஜன் தான் மூளைக்கு வலு கொடுக்கிறது. இந்த நைட்ரஜன் தான் உணவு பாதையில் அடப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்கிறது. உணவு பாதையில் அடப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்கிறது. இரத்தப்பாதை அடப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்கிறது. சுவாச குழாய்கள், காற்று குழாய்கள் அடப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்கிறது. மூன்று அடைப்புகளும் நீங்கிய அந்த நைட்ரஜன், அந்த ஆக்சைடு, நைட்ரிக் ஆக்சைடு தான் நமக்கு தேவை. அந்த நைட்ரிக் ஆக்சைடுக்கு நமக்கு இந்த உணவு பழக்கம் தேவையில்லை. உணவு பழக்கம் தேவையில்லாத பொழுது இந்த உடம்பு நடமாடும் தாவரத்தை போல மாறிவிடுகிறது. ஆக பல கோடி ஆண்டுகளாக இருந்த இந்த உயிரானது ஒரு செல் நிலையிலிருந்து தாவர செல்லிலிருந்து தாவர செல்கள் தோன்றின. அந்த தாவர செல் தான் புழுவாக மாறிச்சு. அந்த தாவர செல் தான் பூச்சியாக மாறிச்சு. அந்த தாவர செல்லு தான் ஊர்வன பாம்பாக மாறிச்சு. அந்த தாவர செல்லு தான் பறவை பறவைகள் விலங்குகள் பாலூட்டியாக மாறிச்சு. அந்த தாவர செல்லு தான் மனிதனாக மாறிச்சு. அந்த தாவர செல்லு தான் யோகியாக மாறுகிறது. அப்போ தாவரம் எப்படி தனக்குத்தானே தயாரிக்க செல் ஆரோக்கியத்தை சூரிய சக்தியிலிருந்து பெற்றுக்கொள்வதைப் போல தாவரத்துக்கு அப்படி சுவை கிடையாது. புரியுங்களா? ஐந்தாம் அறிவில் தான் சுவை வருகிறது. இரண்டாம் அறிவில் சுவை இல்லை, மூன்றாம் நிலையில் சுவை இல்லை, நான்காம் நிலையில் சுவை இல்லை, ஐந்தாம் நிலையில் தான் சுவை இருக்கிறது. அந்த சுவை வைத்துக்கொண்டு இயற்கை நம்மை ஏமாற்றுகிறது. இந்த சுவையை வைத்துக்கொண்டு மனிதன் முன்னேறக்கூடாது என்று இயற்கை சுவை தந்திருக்கிறது. மனிதன் முன்னேறக்கூடாது என்பதற்காக பசியும் தந்திருக்கிறது. அந்த பசியை கண்டபடி சாப்பிட்டு இறக்க வேண்டும் என்று தீய இயற்கை விரும்புகிறது. ஆனால் அதை கேள்வி கேட்டு விழிப்புணர்வு பெற்று பசியை கடந்து ருசியை கடந்து நடமாடும் தாவரத்தை போல வாழ்ந்து தான் விருப்பப்படி மரணம் அடைவதுதான் இந்த யோக நிலை, யோக பரிவ பரிபூர்ண நிலை. அவை இயற்கையாகவே பரிபூர்ண நிலை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்து நீருணவுக்கு முறை மாறி காற்று நோக்கு மாறி காற்றை மறுத்து நிகிர் நிர்விக நிர்கு நிர்விகல்ப சமாதி என்று சொல்லக்கூடிய கபால மோட்சத்தை நோக்கி நகருவதுதான் இந்த கல்வி முறையாகும். அது புரிந்து கொண்டு காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் நிறைய வேக வைத்த காய்கறிகள் உப்பு சேர்க்காமல் மருந்தடி மருந்தடிக்காத காய்கறிகளை வைத்துக்கொண்டு ஆரம்பத்தில் சிறிதளவு அவலும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி படிப்படியாக காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி நீர் நீர் நீரை நிறைய அருந்தக்கூடாது. அது மருந்து மாதிரி அருந்திட்டே வரணும். எப்பொழுதும் வயிற்றில் சிறிதளவு தண்ணீர் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முக்கால் லிட்டர் இருந்தால் போதுமானது. கடுமையான உடல் உழைப்பை தவிர சாதாரண அலுவல் வேலை செய்கிறவங்க, நிழலில் உட்காந்துருக்கிறவங்க, அறுபது வயசு மேலே கடந்தவங்க வீட்டிலேயே கேதின்னு உட்காந்து கண்டதை தின்று சாப்பிடதை விட நீர் பயிற்சி செய்து காய்கறி பயிற்சி செய்து செலவில்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உணவில் ஏழையாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு தான் ராஜ உணவு கொடுக்க வேண்டும். அதுக்கு தான் கொஞ்சம் செலவு அதிகமாகும். குழந்தைகளை ராஜா போல் வளர்த்த வேண்டும். அவர்கள் இயற்கை உணவு கொடுத்து வளர்க்க வேண்டும். நாம் நோன்பிருந்து தவம் இருந்து வெறும் தண்ணீரையும் கீரையும் சாப்பிட்டு நம்ம அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். அப்படி தூய்மை செய்தால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். அதற்கு எளிய பயிற்சி முறை காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகள் சிறிதளவு அவல் சேர்த்து சிறிதளவு உப்பு சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் போக்குவதற்கு படிப்படியாக கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் நூற்றி எண்பது நாளுக்குள் உங்கள் உடல் கரைந்து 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 இளைத்து வந்து கடைசியில் உண்மையான உடல் எடை ஏற்படும். அதுதான் நடுநிலை உடல்னு பேர். நியூட்ரல் பாடின்னு சொல்லுவாங்க, நியூட்ரல் வெயிட்டும்பாங்க, அதை ஜீரோ வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வெயிட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். அப்படி வந்துட்டால் உங்களுக்கு மரணம் இல்லை. நீங்கள் பழையபடி சாதாரண உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்து நீங்கள் நூற்றி இருபது ஆண்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்து நீங்கள் நிர்விகல்ப சமாதியை அடைய முடியும், இயற்கை மரணத்தை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.